இன்றைக்கு நாம் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில அற்புதத்தை செய்து கொண்டிருக்கிறார். ஸ்டில் கண்டினியூ he, அவர் நம்முடைய வாழ்க்கையில அற்புதத்தை செய்கிற தகப்பன். அற்புதம் மட்டும்தான் செஞ்சிட்டு இருக்காங்க. நம்ம தான் சில நேரங்களில் அதை மறந்துடுறோம், சில நேரங்களில் அது நமக்கு தெரிய மாட்டேங்குது. அப்படின்றதுக்காக நம்ம தொடர்ச்சியாக பார்க்குறோம். God still heals அப்படின்ற டைட்டிலில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு காரியங்களை பார்க்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்குற தலைப்பு எதுனா, நமக்கு சமாதானம் உண்டாக உண்டு பண்ணும்படி, நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும்படி அவர் நமக்கு பீஸ், சமாதானம் தருகிற தகப்பன். ஆண்டவர் மூலியமா, இயேசு கிறிஸ்துவின் மூலியமா நம்முடைய வாழ்க்கையில சமாதானம் என்கிற ஒரு அற்புதம், ஒரு அதிசயம் நம்ம வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் நடக்கிறது. இதை இந்த வார்த்தையை தான் சொல்ல போறேன். நமக்கு சமாதானம் உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. அதுக்கு மேலே இருக்கிற வார்த்தையும் அதற்கு கீழே இருக்கிற வார்த்தைகளை குறித்து தியானிக்கிறதுக்கு முன்னாடி முதலாவது நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. அந்த காரியத்தை தான் நம்ம தியானிக்க போகிறோம். ஓகே, இந்த நான் தொடர்ச்சியாக இந்த லேவியர் ஆகமத்தில் இருக்க சில காரியங்களை நான் வாசித்துட்ருக்கேன். அந்த லேவியர் ஆகமத்தில் சில காரியங்கள் இருக்குது. லேவியர் ஆகமத்தில் பலிகளை குறித்து சொல்லப்படுது. ஒருவன் ஒரு தவறை செய்துட்டான், இல்லை ஒருவனுடைய வாழ்க்கையில் ஒரு காரியம் நடந்துட்டு அந்த காரியத்திலேருந்து அவன் வெளியே வரணும்னா, ஒரு தவறு நடந்துட்டுன்னா அந்த தவறுலேருந்து வெளிப்பட சில அற்ப சில பலிகளை செலுத்தி ஆகணும். அது பெரிய பாவமாக இருந்தாலும் சரி, சிறிய பாவமாக இருந்தாலும் சரி, அவன் செய்த பாவத்திற்கேற்ற ஒரு விலைக்கிரயத்தை அவன் கொடுத்தாகணும். கொடுக்கலன்னா அதுக்கான தண்டனையை அவன் அனுபவிச்சு ஆகணும். நியாயப்பிரமாணம் அதை தான் நமக்கு சொல்லித் தருது. ஆனால் இந்த ஏசாயாவின் தீர்க்க தரிசன புஸ்தகத்தில் இவர் எழுதும்போது சொல்லுது, நமக்கு சமாதானம் உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது, அவருடைய தழும்புகளால் நான் குணமானேன். அப்போ ஆக்கினை அவர் மேல் வந்ததுன்னா அப்போ நம்ம சமாதானத்துக்கு கேடான சில காரியங்களை செய்திருக்கோம், சமாதானத்திற்கு எதிரான சில காரியங்களை என்ன பண்ணியிருக்கோம், செய்திருக்கோம். இல்லை ஒரு வேளை பாவமோ, ஒரு வேளை அக்கிரமோ, ஒரு வேளை கர்த்தருக்கு விரோதமான ஏதாவது காரியத்தை பண்ணோமா அப்படின்றது நமக்குரியது. அன்னைக்கு காலை வேளை தியானத்தில் நான் தெளிவாய் புரிந்து கொண்ட ஒரு விஷயம் என்னென்னா, நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்ததுன்னா அப்போ நமக்கு சமாதானத்தின் கேடான சில காரியங்கள் நம்ம வாழ்க்கையில் இருக்குது. அந்த சமாதானத்தின் கேடான வாழ்க்கையினால தான் நம்ம வாழ்க்கையில் சில சமாதானத்திற்கு வர முடியாமல், இல்லை கர்த்தருடைய சமூகத்துக்கு வர முடியாமல் சில தடைகள் என்ன பண்ணுதுன்னா இருக்குது. அந்த தடைகளை மாற்ற யாரால் முடியும்னா இயேசுவால தான் முடியும். சமாதானத்தின் ஆக்கினை, சமாதானத்தை கொண்டு வருகிற தயவு யாரால் மட்டும்தான், இயேசுவால் மட்டும்தான் என்ன பண்ணுன்னா முடியும். ரோமர் அஞ்சாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம் சொல்லுது, he have Peace with God. அவர் சமாதானத்தை தருகிற தகப்பன். அவரிடத்துல தான் சமாதானமே உண்டு என்பதை வசனம் என்ன பண்ணுது ரோமர்ல. அப்ப சமாதானம் அவரிடத்துல தான் உண்டு. கல்வாரி சிலுவையின் இடத்துல தான் சமாதானம் உண்டு. அந்த ஆக்கினை அந்த சிலுவையின் இடத்துல தான் சமாதானம் உண்டு. பலிகளை செலுத்தும் போது அது வந்து நம்முடைய பாவத்தை வந்து கொஞ்சம் தள்ளி வைக்குமே தவிர அதுக்கான குற்ற உணர்ச்சி இருக்கும். ஆனால் சமாதானம் எங்கே இருக்குன்னா கல்வாரி சிலுவையில் மட்டும்தான் என்ன பண்ணுன்னா சமாதானம் ஒன்று. ரோமர் அஞ்சாவது அதிகாரத்தில் இருக்க வசனத்தை மட்டும் நான் உங்களுக்கு வாசித்து காமிக்கிறேன், அது அழகாக இருக்கும். ஒரே நிமிடம். அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென். ரோமர் ஐந்தாவது அதிகாரம் அதனுடைய முதலாவது வசனம் இப்படி அழகாய் சொல்லுகிறது. நாம் விசுவாசத்தினாலே நீதிமான்கள் ஆக்கப்பட்டிருக்கிறபடியால், இந்த வசனம் தெளிவாய் சொல்லுகிறது. ரோமர் ரோமருக்கு பவுல் எழுதும்போது சொல்லுது, நமக்கு நாம் விசுவா நாம் விசுவாசத்திலே நீதிமான்கள் ஆக்கப்பட்டிருக்கிறபடியால் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலியமாய் தேவனிடத்தில் சமாதானத்தை பெற்றுக்கொண்டோம். இந்த வார்த்தையை நான் அண்டர்லைன் பண்ணி வச்சிருக்கேன். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலியமாய், நம்முடைய கர்த்தராகி யாரால தான் சமாதானம் வரும்னா, நம்ம நிறைய நேரங்களில் நான் எனக்கு சமாதானம் இல்லைன்னு சொல்லி நம்ம நிறைய இடங்கள்ல தேடுறோம். ஆனால் சமாதானம் யாரிடத்துல மட்டும்தான் ஒன்றுனா இயேசு கிறிஸ்துவின் இடத்துல மட்டும்தான் உண்டு. அது தேவனிடத்திலிருந்து வருகிற சமாதானம். அது இயேசுவின் இடத்துல மட்டும்தான், இயேசுவால மட்டும்தான் அதை கொடுக்க முடியும். அந்த சமாதானம் எப்படிப்பட்டதுன்னா, எப்படி நமக்கு கிடைத்ததுன்னா, அவர் ஆக்கினை வந்தது அப்படின்னு சொல்லுது. அவர் சிலுவையிலே மரித்ததினாலே, அவர் அடக்கம் பண்ணப்பட்டதினாலே, அவர் நமக்காக பலியானதினாலே, அவர் நமக்காக துன்புறுத்தப்பட்டதினாலே, அவர் நமக்காக அவமானத்தை ஏற்றுக்கொண்டதினாலே, நாம் பட வேண்டிய கஷ்டங்களையும் நாம் பட வேண்டிய துன்பங்களையும் நம்ம தவறு செய்ததுனால நம்ம சில பரிகாரங்களையும் சில காரியங்களையும் செய்ய வேண்டிய நம்ம அதை செய்யாமல் நமக்காக ஒரு பரிகார பலியானார். அவர் தான் இயேசு கிறிஸ்து. அவருடைய தழும்புகளால் குணமானோம் அப்படின்னு கடைசியா வார்த்தை முடியுது. அப்ப சமாதானம் என்பது ஒரு சில காரியங்களுக்கு தடையா இருக்கு. ஒரு வேளைய வியாதி இருந்ததுனால சமாதான கேடா இருக்கும், இல்லைன்னா பலவீனத்தினால சமாதான கேடா இருக்கும், இல்லை தனிப்பட்ட வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனையினால சமாதான கேடா இருக்கும், இல்லைன்னா ஏதோ ஒரு உள்ள இருக்கிற பாவத்தினால ஏதோ ஒரு சமாதான கேடா இருக்கும், யாரோ நம்மளை ஃபெயிலியராக உண்டாகி ஃபெயிலியர் ஆக்கிட்டாங்கன்னு சொல்லி என்ன பண்ணுன்னா அதனால சமாதான கேடாக இருக்கும், மற்றவங்க என்னை ஏமாத்திட்டாங்கன்னு சொல்லி சமாதானம் இல்லாமல் ஃபீஸ் சமாதானம் இல்லாமல் இருப்போம். அந்த சமாதானத்தை குணப்படுத்த யாரால் முடியும்னா இயேசுவால தான் முடியும். அவருடைய தழும்புகளால் குணமானோம். இந்த ஏசாயா அழகா எழுதுறாரு. எப்பா நான் உங்களுக்கு சொல்றேன், நமக்கு சமாதானம் யாரால் உண்டானதுன்னா கல்வாரி சிலுவையில இயேசு கிறிஸ்துவால உண்டானது. அந்த சமாதானத்து நமக்குடைய வாழ்க்கையில வரணும், நம்முடைய பிரச்சனை குணமாகணும், போராட்டம் குணமாகணும், நமக்கு சமாதானம் வரணும்னா அது அவருடைய தழும்புகளால் மட்டும்தான் உண்டாகும். நாம் போகிற மற்ற இடங்களுக்கோ, நாம் போகிற மற்ற காரியங்களுக்கோ, நண்பரிடத்துலையோ இல்லை உறவினரிடத்துலையோ இல்லை யாரிடத்துலையோ போகும்போது நமக்கு சமாதானம் உண்டாகாதுன்னு யார் சொல்றாருன்னா ஏசாயா அழகா சொல்றாரு. இதோட பவுல் ரோமருக்கு இன்னும் அழகா சொல்றாரு, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலியமாய் கர்த்தரிடத்தில் சமாதானத்தை பெற்றுக்கொண்டோம் அப்படின்னு சொல். அப்ப யாரிடத்துல மட்டும்தான் நமக்கு குணம் உண்டாகும்னா, யாரிடத்துல மட்டும்தான் நமக்கு நன்மை உண்டாகும்னா, யாரிடத்துல மட்டும்தான் நமக்கு சமாதானம் கிடைக்கும் அப்படின்னு தெளிவாய் வேதாகமம் நாங்கள் சொல்லுதுன்னா கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இடத்துல மட்டும்தான். இந்த ஏசாயாவின் தீர்க்க தரிசன புஸ்தகத்துல இவர் எழுதும்போது இப்படி ஆரம்பித்து எழுதுகிறார், நம்முடைய மீறுதலினாலே நம்முடைய அக்கிரமத்தினாலே. அப்ப நம்ம வாழ்க்கையில நம்முடைய, அதாவது என்னுடைய வாழ்க்கையில நான் செய்த தவறு எனக்கு சமாதானத்தை கெடுக்குது, நான் பண்ற அக்கிரமம் என்னுடைய சமாதானத்தை கெடுக்குது. நான் சொல்ற வார்த்தைகள் புரியும்னு நினைக்கிறேன். என் வாழ்க்கையில தான் நான் அற்புதத்தை பெற முடியாம தடை இருக்கு. நான் பண்ற சில தவறுகளினால் தான் என் வாழ்க்கையில அற்புதம் நடக்கல. நான் பண்ற சில தவறான நோ செயலினால் தான் என் வாழ்க்கையில இன்னும் அற்புதம் நடக்கலை. நான் செய்கிற சில காரியங்களால தான் என் வாழ்க்கையில இன்னும் அக்கிரமத்திற்கான காரியங்கள் நடந்து கொண்டே இருக்கிறது, சில தவறான காரியங்கள் நடந்து கொண்டே இருக்கிறது. அதற்கு காரணம் யாருன்னா நான் மட்டும்தான். அப்ப இதுல இருந்து நான் வெளியே வரணும்னா நம்முடைய மீறுதலினாலே நாம் காயப்பட்டோம், அவர் காயப்பட்டார், நம்முடைய அக்கிரமங்களாலே அவர் நொறுக்கப்பட்டார். அப்ப நம்முடைய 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 நாம் செய்கிற தவறுனால தான் சில காயங்களும் சில காரியங்களும் நமக்கு வந்திருக்கணும். ஆனா நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ண, இந்த வார்த்தை தெளிவானது புரிந்து கொள்ளுங்கள். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ண, நம்ம பாவம் செய்தோம், நம்ம அக்கிரமம் செய்தோம், நம்ம அக்கிரமத்துல வாழ்ந்தோம், அக்கிரமத்திலேயே நம்ம தொடர்ச்சியா இருக்கிறோம். நமக்கு சமாதானத்தை உண்டாக்க, நம்முடைய வாழ்க்கையில அற்புதத்தை செய்ய, நம்முடைய வாழ்க்கையில அதிசயத்தை செய்ய, நம்முடைய வாழ்க்கையில சமாதானத்துக்கு கர்த்தர் கொண்டு வர, அவர் நம்முடைய வாழ்க்கையில தொடர்ச்சியே அற்புதத்தை, நம்முடைய வாழ்க்கையில அவர் தொடர்ச்சியா அற்புதத்தை செய்ய அவர் என்ன பட்டார்னா காயப்பட்டார், அவர் நொறுக்கப்பட்டார். அவர் நம்முடைய காயங்களையும் நம்முடைய அக்கிரமங்களையும் அவர் ஏற்றுக்கொண்டு கல்வாரி சிலுவையிலே நமக்காக அவர் செய்த மிகப்பெரிய அற்புதம் என்னன்னா, நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணினார். இதுதான் மிகப்பெரிய வார்த்தை. நான் புரிந்து கொண்ட மிகப்பெரிய வார்த்தை என்னன்னா, நம்முடைய சமா நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ண அவர் மேல் ஆக்கினை வந்தது, அவருடைய தழும்புகளால் நாம் குணமானோம். இப்படி வார்த்தையை சொல்லிட்டு அதுக்கு மேல இருக்கிற வார்த்தையை வாசித்து பார்த்தீங்கன்னா தெரியும், நம்முடைய மீறுதலினாலே நம்முடைய அக்கிரமத்தினாலே நாம் செய்ய வேண்டிய நாம் பண்ண வேண்டிய சில காரியங்கள், நம்ம பலியாக இருக்க வேண்டிய நியாயப்பிரமாணத்தின்படி ஆதியாகமும் சாரி யாத்ராகமும் லேவியராகமும் உபாகமத்தை வாசித்து பார்த்தீங்கன்னா தெரியும், நாம் செய்த தவறுக்கு நம்ம மேலே வர வேண்டிய சில தண்டனைகள் இருந்தது. அந்த தண்டனைகள் இப்போ ஒருவேளை வந்திருந்தா நம்ம இரட்சகருக்குள்ள இருந்திருப்போம், இயேசுக்குள்ள இருந்திருப்போம், இயேசுவோட வழியில நடந்திருப்போம்னா கண்டிப்பாக கிடையாது. அதனால தான் இயேசு நமக்கு ஒரு அழகான ஒரு கட்டளையை கொடுத்துட்டு போனாங்க. உன்னை நீ நேசிக்கிறது போல பிறனை நேசி, ஒரு நேரத்தில் அன்பு கூறுகிறதோட பிற நேரத்தில் அன்பு கூறு, நீ உன்னிடத்தில் அன்பு கூறுகிறது போல பிறனை. இந்த கட்டளை ஏன் ஆண்டவர் கொடுக்க காரணம்னா, நீ நியாயப்பிரமாணத்தின்படி கண்டிப்பாக உன்னால் வாழ முடியாதுப்பா, அந்தபடி வாழ்ந்தனா கண்டிப்பாக நீ மரணத்திற்குரியவனா இருந்திருக்கணும். அதனால அந்த நியாயப்பிரமாணம் முழுமையாக நான் வந்தேன், அது முழுமையாயிடுச்சு, அதை நிறைவேற்றிட்டேன். இப்போ கிருபையின் நாட்களில் உனக்கு கிருபையாக ஒரு காரியத்தை செய்கிறேன், உனக்கு சமாதானம் வேணுமா, என் சமூகத்துக்கு வா, என்னுடைய பாதத்தின் அடியில் வா, உன் அக்கிரமங்களை நான் மன்னிக்கிறேன், உன் பாவத்தை மன்னிக்கிறேன், உன் பிரச்சனையிலிருந்து உன்னை வெளியே கொண்டு வரேன், உன் உன் வியாதியை உன்னை விட்டு நிற்கிறேன், உனக்கு அற்புதமான காரியத்தை நான் நடத்துகிறேன். ஆனால் ஸ்டில் நீ காத்திருக்கணும். அவர் நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ண, அவர் நமக்கு அற்புதத்தை பண்ண, அது எடுத்த உடனே நமக்கு நடக்குமானா கொஞ்சம் கேள்விக்குறிதான். ஆனால் அது ஒரு நாள் நடக்கும். அது நடக்கும்போது மிகப்பெரிய அற்புதத்தை எல்லாருமே பார்ப்பார்கள் அப்படின்றத தான் நான் சொல்கிறேன். ஆண்டவர் ஸ்டில் நம்முடைய வாழ்க்கையில் அற்புதம் செய்து கொண்டிருக்கிற தகப்பன். அது எப்படி உணர்ந்து கொள்ள முடியும்னா, இப்போ நம்ம சமாதானமாக இருக்கோமா? கண்டிப்பாக இருப்போம். அதுதான் அற்புதம். ஒருவேளை சமாதானமாக இல்லைன்னா நான் ஒரு வார்த்தையை சொல்கிறேன், நீங்கள் கர்த்தருடைய சமூகத்தில் உட்காருங்க, கர்த்தர் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையிலே பெரிய பெரிய சமாதானத்தை, அந்த நீங்கள் யோசித்து பார்க்கவே முடியாத பிரச்சனையாக இருக்கும், அந்த பிரச்சனையிலிருந்து வெளிவர கர்த்தர் கண்டிப்பாக ஒரு சமாதானத்தை உங்கள் உள்ளத்தில் கொண்டு வருவாங்க. அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே ஒரு காரியம், கர்த்தருடைய சமூகத்தில் வந்து உட்காரும்போது, நேற்றைய முந்த நேற்று நம்ம பார்த்த வசனம், கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் அப்படின்ற வார்த்தையை சொன்னேன். அப்போ கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் அப்படின்னா அவர்களுக்கு கண்டிப்பாக அற்புதம் என்ன பண்ணும். அப்போ உங்கள் வாழ்க்கையில சமாதானம் வேணுமா? உங்கள் வாழ்க்கையில பிரச்சனைகள் போராட்டங்கள் மாறணுமா? ஒரே ஒரு விஷயம், நீங்கள் இருக்கிற இடத்துல ஏசப்பா அப்படின்ற வார்த்தையை சொல்லுங்கள். ஆண்டவரே நான் செய்த பாவம், ஏசப்பா எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் செய்த பாவம், இயேசுவே நாங்கள் செய்த பாவம், நாங்கள் செய்த அக்கிரமம், ஆண்டவரே அதை எங்கள் விட்டு நீக்குங்கப்பா. அதனால தான் இந்த பா இந்த பாடலை நான் பண்ண, பாவியின் மீது ஏன் இந்த அன்பு, ஒன்றும் புரியலை. ஆண்டவரே, நாங்கள் பே செய்த அக்கிரமம், நாங்கள் செய்த பாவங்கள் அநேகம், ஆனால் எங்கள் மேலே நீங்கள் வச்ச அன்பு பெரியதப்பா. அந்த சமாதானத்தை நான் பெற்றுக்கொள்ள நான் ஒன்றே ஒன்று பண்ணணும், உங்கள் பாதத்தின் கீழே, உங்கள் சமூகத்தின் கீழே நான் வந்து உட்காரும்போது நீங்கள் கண்டிப்பாக என் வாழ்க்கையில் அற்புதத்தை செய்வீங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். இதுக்கு எடுத்துக்காட்டாக நான் ஒரே ஒரு காரியத்தை சொல்லி இந்த இந்த காலை வேலைத்து ஆ காலை வேளையின் ஜெபத்தை நம்ம முடிச்சிடலாம். அன்னாள் அன்னாள் கர்த்தருடைய சமூகத்தில் வந்து தன்னுடைய எல்லா விதமான பிரச்சனைகளை ஊற்றினாங்க. யோசித்து பாருங்க, அன்னாளோட வாழ்க்கையில் இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனை, கணவனார் எல்லாவற்றிலும் அவங்க கூட இருக்கிறாங்க. ஒரு சில மைனஸான காரியம் இருக்குது, இருந்தாலும் நம்ம அதற்குள்ளே போகல. ஆனால் அன்னாளுக்குள்ளே இருக்கிற மிகப்பெரிய சமாதானத்துக்கு கேடான விஷயம் என்னென்னா, எனக்கு பிள்ளை இல்லை பா, என் வீட்டு பக்கத்தில் எனக்கு சக்காலத்தியாக வந்தவகிட்ட குழந்த இருக்குது, என்னுடைய கணவனாருடைய இன்னொரு மனைவிக்கு குழந்தை இருக்குது, ஆனால் எனக்கு இல்லையே, என்னை பார்த்து மலடின்னு சொல்கிறாங்களே, என்னை பார்த்து நிறைய நிந்தனையான வார்த்தைகளை சொல்கிறாங்களே, இப்படிப்பட்ட வார்த்தைகளை சொல்கிறாங்களேன்னு தொடர்ச்சியாக அவளுக்குள்ள ஒரு சமாதானத்துக்கு கேடான இல்லை சமாதானம் இல்லாத ஒரு வாழ்க்கையாக தான் அவள் இருந்தாள். அவள் வாழ்க்கை முழுவதும் அப்படி தான் இருந்துச்சு. ஆனால் அவள் கர்த்தருடைய சமூகத்தில் வந்து உட்காரும்போது அவளுடைய எல்லா விஷயங்களும், தன்னுடைய உள்ளத்தில் இருந்த எல்லா குமுறல்களையும், எல்லா கதறல்களையும், எல்லா கண்ணீரையும் கர்த்தருடைய சமூகத்தில் முழங்கால் படிட்டு கர்த்தருடைய சமூகத்தில் சொல்லும்போது, அப்போ அந்த இடத்துல இருக்க ஏலின்றவர், அதற்கு முன்னாடி இருக்க கான்வர்சேஷன் வேணாம், ஆனால் ஏலி வந்து சொல்கிறாரு, மகளே உன்னுடைய எல்லா கவலையும் எல்லா கண்ணீரையும் ஆண்டவர் பார்த்தாங்க, அடுத்த வருஷம் உனக்கு அற்புதம் நடக்கும், நீ கர்த்தருடைய சமூகத்தில் கண்டிப்பாக என்ன பண்ணுவ. இப்போ யோசித்து பாருங்க, இவளுடைய வாழ்க்கையில் தன்னுடைய எல்லா சூழ்நிலைகள் தொடர்ச்சியாய் சமாதானம் இல்லாமல் இருந்த இவளுடைய வாழ்க்கையில் கர்த்தருடைய சமூகத்தில் வந்து உட்கார்ந்து அந்த ஒரு பத்து நிமிஷத்தில் கர்த்தருடைய வார்த்தை ஏலியின் மூலியமாக உண்டாகி இந்த வார்த்தை வருதுன்னா, அப்போ அன்னாளுடைய சமாதானத்தை கொண்டு வர கர்த்தர் ஏலி என்ன பண்ணாங்க, ஏலியின் இடத்துலேருந்து வார்த்தையை கொண்டு வந்தாங்க. அப்போ நம்ம வாழ்க்கையில் அற்புதம், நம்ம வாழ்க்கையில் ஒரு சமாதானம் வரணும்னா கர்த்தருடைய சமூகத்தில் வந்து உட்காரும்போது கர்த்தர் யாரை கொண்டாவது யாரை கொண்டாவது கர்த்தரால் என்ன பண்ண முடியும், பேச முடியாத கழுதையை கொண்டே ஆண்டவரால் பேச வைக்க முடியும்னா, அப்போ ஆண்டவர் எல்லாவற்றையும் செய்ய முடியும். நம்ம கர்த்தருடைய சமூகத்தில் உக்காந்தா போதும். உக்காந்த ஆண்டவரே இந்த போராட்டம், இந்த கண்ணீர், இந்த கவலை என் வாழ்க்கையில் இருக்குப்பா, இதை என் வாழ்க்கையிலேருந்து மாற்றி தாங்கன்னு கர்த்தருடைய சமூகத்தில் உட்காரும்போது கர்த்தர் யாரை கொண்டாவது கர்த்தருடைய வார்த்தையை, தேவனுடைய வார்த்தையை, அவருடைய வார்த்தையை நமக்கு அனுப்பி, உனக்கு இந்த வார்த்தையின் மூலியமா நான் சமாதானத்தை தரேன், இந்த வார்த்தையின் மூலியமா அற்புதத்தை உனக்கு தரேன், இந்த வார்த்தையின் மூலியமா உன் வாழ்க்கையில மேலான மேலான காரியத்தை செய்வேன் கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில சொல்ல நல்ல தகப்பனாக இருக்கிறார். நான் தொடர்ச்சியாக இந்த வார்த்தைகளை தியானிக்கும் போது கர்த்தர் கண்டிப்பாக என் கூட பேசிகிட்டு இருக்காங்க. அதனால தான் நான் உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன். கர்த்தர் கண்டிப்பாக இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் சமாதானத்தின் அற்புதத்தை உங்கள் வாழ்க்கையில செய்வாங்க. ஸ்டில் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில அற்புதத்தை செய்து கொண்டு இருக்கிறாங்க. அந்த அற்புதத்தில் மூன்றாவது காரியம், அவர் உங்கள் வாழ்க்கையில் சமாதானத்தின் அற்புதத்தை